பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, இறைவார்த்தை பனிரெண்டு. மீண்டும் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே நாம் அனைவரும் கடவுளை தேடி வந்திருக்கின்றோம். நீங்கள் கடவுளை தேடி வந்திருப்பது உங்களுடைய சொந்த நாட்டத்திற்கு அல்ல, பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு அவருடைய தூண்டுதலோடு தான் இந்த நாளிலே இந்த நற்கருணை ஆராதனையிலே நீங்கள் பங்கு கொள்ள முடிந்திருக்கின்றது. அதை நான் விசுவசிக்கின்றேன். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய சொந்த நாட்டத்தினால் கடவுளை தேடி போவது கிடையாது. அவ்வாறு போகிறவர்கள் மிகவும் குறைவும். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சிக்கல்கள் வரும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே குழப்பங்கள் வரும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தெளிவு இல்லாமல் இருக்கும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நோய்வாய்ப்படக்கூடிய வேளையிலே கஷ்டங்களும் துயரங்களும் வரக்கூடிய நேரத்திலே அவன் கடவுளை தேடி செல்கின்றான். இது இயற்கையின் ஒரு விதியாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நீங்களும் கடவுளை தேடி வந்திருக்கிறீர்கள். எதற்காக? கடவுள் தரக்கூடிய அந்த ஒளியின் மகிமையை பெற்றுக்கொண்டு ஒளியின் பிள்ளைகளாக வாழ, அந்த ஆற்றலோடு இருக்க அவரை தேடி வந்திருக்கலாம். ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுப்பார். நீங்கள் நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்து ஜெபியுங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். மனம் மாறுங்கள். ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் யாரேனும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் பார்க்கலாம். அதில் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பிவிடுங்கள். உங்களுக்காக நான் ஆண்டோடைய சமூகத்தில் ஜெபிக்கின்றேன். எனக்கு சொந்தமாக எந்த ஒரு ஜெபக்குழுவும் கிடையாது. நானே நேரடியாக ஆண்டோடைய பாதத்தில் அமர்ந்து நான் உங்களுக்காக மன்றாடுவேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே, இந்த உலகத்திலே, இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஏன் மக்கள் ஒளியை விட இருளை விரும்புகிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். மக்கள் அனைவரும் ஒளிக்கு கடந்து வர பயப்படுகிறார்கள். ஒளி உள்ள இடத்தில் வசிக்க பயப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்த தப்பிதங்களும் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களும் ரகசிய பாவங்களும் வெளிப்பட்டு விடும் என்பதற்காகவே மக்கள் அனைவருமே இருளையே விரும்புகிறார்கள். எப்பொழுது ஒளியை விரும்புகிறார்கள் தெரியுமா? ஒரு ஐம்பது வருடங்கள், ஐம்பது வயதுக்கு பிறகு, ஒரு அனுபவம் வந்த பிறகு என்ன நினைக்கிறார்கள்? இனி கடவுளிடம் போவோம், இனி ரிட்டையர்ட் ஆகி ஆகிவிட்டது, இனி நமக்கு ஒரு வேலையும் இல்லை, இனி கடவுளை நாம் தேடி போவோம் என்று அநேக பேர் ஒளியை தேடி அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஐம்பது அறுபது வருடங்கள் இருளில் நடந்துவிட்டு உடனடியாக ஒளிக்குள் கடந்து வர வேண்டுமே என்றால் அது ஒரு கஷ்டமான காரியம். ஆண்டவர் ஒளியாக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து ஒளிமிக்க கண்களை படைத்த தெய்வமாக இருக்கின்றார். பத்தாயிரம் மடங்கு சூரியனை விட ஒளி படைத்த கண்களை உடையவராக இருக்கின்றார். அவரே ஒளியாக இருக்கின்றார். நானே உலகத்தின் ஒளி என்று யோவான் நற்செய்தி ஒன்பது ஐந்தில் சொன்னவர் உங்களையும் ஒளி படைத்த ஒரு பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆனால் நாம் ஒளியை விரும்புவது இல்லை, நாம் இருளை விரும்புகிறோம். அன்பார்ந்தவர்களே, இருள் சாத்தானுக்குரிய அடையாளம். யூதாசு இஸ்காரியோத்தினுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பந்தியில் அமர்ந்து அப்பத்தை தோய்த்து அவர் கொடுக்கின்றார். அவர் பாடுபட மனம் உவந்து தம்மை கையளித்த பொழுது தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் அழைத்து அந்த இரவு உணவை உண்கின்றார். அவர்களுடைய பாத அடிகளை அவர் கழுவுகின்றார். அந்த நேரத்திலே அப்பத்தை பிட்டு கொடுத்த பொழுது அதை யூதாசும் பெற்றுக்கொள்கின்றார். யூதாஸ் அதை பெற்றுக்கொண்ட பிறகு அவர் அங்கிருந்து வெளியிலே செல்லுகின்றார். அந்த நேரம் இரவு நேரம் என்று யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, அந்த இருளை தேடி யூதாசு சென்றார். நீங்கள் யாரை தேடி சென்று கொண்டு இருக்கிறீர்கள்? கடவுளையா இருளையா? இருள் உங்களுக்கு சில நேரங்கள் சிற்றின்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் ஒளி உங்களுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். எந்த ஒரு மனிதனுடைய பாவ செயல்களை உற்று கவனித்து பாருங்கள், அவன் இருளில்தான் பாவம் செய்கின்றான். அவன் ஒளி இருக்கும் பொழுது பாவத்தில் விழுவது இல்லை, பகலில் பாவத்தில் விழுவது இல்லை, இரவு நேரத்தில் தான் அவன் பாவத்தில் விழுந்து தன்னை அழித்துக் கொள்கின்றான், மற்றவருடைய வாழ்க்கையும் அவன் அழித்து விடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருப்பது இல்லை என்றும், கடவுளை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள், உண்மையான தெய்வமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் மறைவாக இருப்பது இல்லை. அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை சுமந்து செல்கிறவர்களாக இருப்பார்கள். அல்லது ஆண்டவர் விட்டு சென்ற அந்த அடிச்சுவடுகளை அவர்கள் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு நாளும் அது மறைவாக இருப்பது இல்லை. மறைவாக இருப்பது அனைத்துமே பாவம் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் பார்க்கின்றோம் எவ்வளவோ மக்கள் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த உலகத்திலே. நீ பாருங்கள், சில நேரங்களில் நிலநடுக்கம் வருகின்றது. இந்த ஆண்டிலே நம்முடைய இந்திய தேசம் முழுவதும் எல்லா இடங்களிலும் அநேக இடங்களில் மழை பெய்து அழிவுகளை நாம் வீடியோவில் பார்த்து இருக்கின்றோம், நிலச்சரிவுகளை பார்த்து இருக்கின்றோம். இயற்கை சீற்றம் வல்லமையாய் செயல்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எவ்வளவோ ஆக்சிடென்டுகள் நடக்கின்றது. எல்லாம் இயற்கைக்கு அப்பால் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாம் ஒளியாய் இருக்க வேண்டும். வாழக்கூடிய நாட்களிலே இருளிலிருந்து வெளியிலே வர வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் அந்த ஒளிக்குள் கடந்து வருவார்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தை வாசித்து பாருங்கள். பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே பிற மக்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டுமே என்றால் முதலில் நம்முடைய குடும்பத்தில் நாம் ஒளியாக இருக்க வேண்டும். குடி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளை மாற்ற வேண்டும். இரண்டாவதாக நமக்குள் இருக்கக்கூடிய அக இருளை மாற்ற வேண்டும். அக இருளை மாற்றி ஆண்டவரை நாடி தேடி வரும் பொழுது அவர் ஒளியாக கடந்து வருவார். உங்களுக்கு கண்களின் பார்வையை கொடுத்தவர், இயற்கையை ரசிக்கக்கூடிய பலத்தை கொடுத்தவர், இயற்கையை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செல்லக்கூடிய செலுத்தக்கூடிய அந்த வல்லமையை கொடுத்தவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் இருக்கக்கூடிய அந்த இருளை மாற்றுவார். எனவே அந்த அக இருளை மாற்ற, அந்த பாவ இருளை மாற்ற, அந்த குற்ற பலிகளை மாற்ற இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்க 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 நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட பழக்கங்களும் கெட்ட எண்ணங்களும் மாறுகின்றது. எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நம்மை படைத்து பாதுகாத்த ஒளியாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் நாம் இப்பொழுது மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
இந்த காலை பொழுதிலே வல்லமைமிக்க ஆற்றலாய் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் எங்களை கைவிடப்படாத தெய்வமாக இருக்கின்றீர், எங்களை கை நெகிழாத தெய்வமாக இருக்கின்றீர். எனவேதான் யாரெல்லாம் இருளில் நடந்து கொண்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஒளியை விட இருளை விரும்புகிறார்களோ அவர்களை தேடி நாடி வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசிய இருளையும் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளையும் மாற்றி நீர் அவர்களை திடப்படுத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே ஒளியாக விளக்காக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, அகத்தின் இருளை மாற்றிடுவீராக. எங்களுடைய அகத்திலே ஒரு ஒளியை நீர் ஏற்றிடுவீராக. நாங்கள் உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் உம்மை பின்பற்றவும் உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும், எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக நான் இருளில் இருக்கின்றேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்தால் நான் ஒளியாக மாறுவேன், மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு விளக்காக இருப்பேன் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும். அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியிலே என் ஆண்டவர் கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.